ரதசப்தமி புண்ணிய காலம். அதற்கு மறுநாள் பீஷ்மாஷ்டமி, பீஷ்மரானவர் முக்தி அடைந்த நாள். பிரம்மச்சாரியாகவே திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்த உத்தமர் பீஷ்மர். பீஷ்மர் என்றால் பயங்கரம் என்று பொருள். தனது தந்தை சந்தனு மகாராஜாவிற்காக திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று மிக கடினமான பயங்கரமான ஒரு சபதத்தை செய்தார். அது முதல் அவருக்கு பயங்கரமானவர் பீஷ்மர் என்று காரணப்பெயர் ஏற்பட்டது. அவர் திருமணமே செய்து கொள்ளாமல் முக்தி அடைந்தால் கூட அவரை நினைத்து கொண்டு அனைவரும் தர்ப்பணம் செய்ய வேண்டும் பீஷ்மாஷ்டமி அன்றைக்கு. பீஷ்மரை போற்றி அந்த பீஷ்மஸ்துதி என்று சொல்லக்கூடியதான ஸ்தோத்திரம் பாகவதத்தில் இருக்கிறது, அதை பாராயணம் செய்யலாம். பீஷ்மர் சம்பந்தமான சரித்திரங்களை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். பீஷ்மருக்கு அனைவரும் ஸ்நானம் செய்துவிட்டு சந்தியோபாசனங்கள் செய்துவிட்டு சுத்த ஜலத்தால் அர்க்யம் தர வேண்டும். பீஷ்மசாந்தனவோ பீமஹா சத்யவாதி ஜிதேந்திரியா ஆபிரத்பிரவா புனோது புத்திரபௌத்ரோச்சிதாம் கிரியாம். பீஷ்மரே, சாந்தனவஹா, சந்தனு மகாராஜாவினுடைய புத்திரர் நீங்கள், வீரராக பிரகாசிச்சீர். வீரர் பீஷ்மரை கண்டு பதினெட்டு அட்சோகணி சைன்யமும் கதி கலங்கிறது குருக்ஷேத்திர யுத்தத்தில். அவ்வளோ பெரிய வீரர் அவர், மகாரதர். சத்தியவாதி, கடைசி வரைக்கும் உண்மையே பேசினவர். ஜிதேந்திரியர், இந்திரியத்தை அடக்கினவர் பீஷ்மரும். உலகத்திலேயே இந்திரியத்தை ஜெயிச்சவர் பீஷ்மரும் ஆஞ்சநேயரும். ஜிதேந்திரியர்னு பேர். அப்படி இந்திரியங்களை புலனடக்கத்தோடு வாழ்ந்த உங்களுக்கு இந்த ஜலத்தை, தண்ணீரை நான் அர்க்கியமாக தருகிறேன். இந்த ஜலத்தால் உங்களுக்கு செய்ய வேண்டிய கிரியைகள் செய்யப்பட்டதாக ஆகட்டும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு யார் கர்மா பண்ணுவா? பிரம்மச்சாரியாவே செத்து போனவனுக்கு கர்மா பண்ணாதானே அந்த ஜீவன் நல்ல லோகத்தை அடையும். பீஷ்மரும் சாதாரணமான மனிதர் தானே, ஆசாபாசங்களுக்கு உட்பட்டு வாழ்ந்தவர் தானே. அவருக்கும் ஒரு கிரியைகள் பண்ணி அவரை கரையேற்ற வேண்டாமா? முக்தி அடைந்தால் கூட மனிதர் தானே. ஆகவே அவருக்காக உலகில் உள்ள அனைவரும் திருமண இது உபநயனமான அனை அனைத்து அந்தணர்களும் இவ்வாறு பீஷ்மரை நோக்கி அர்க்ய பிரதானம் பண்ண வேண்டும். ஆபிரத்தி ரவா புனோது, இந்த ஜலத்தால் புத்திரபௌத்ரோச்சிதாம் கிரியாம், மகன் பேரன் முதலானவர்கள் ஒருவர் ஒருவருக்கு சம்ஸ்காரம் செய்தால் அந்த ஜீவன் எப்படி சத்கிரியைகளால் கரையேற்றப்பட்டதாக ஆகுமோ அதே போல் ஆகட்டும் என்று பிரார்த்திக்கிறார். ஐயாக்ரபாதகோத்ராஜ சந்தனு பிரவராய ச அபுத்ராய ததாம்யே தத் சலிலம் பீஷ்மவர்மனே. பீஷ்மாச்சாரியார் நினைக்கிறாரா, எனக்கு குழந்தைகளே இல்லையே, கவலைப்படாதீர்கள்.
உங்களுக்கு நாங்கள் எல்லாருமே குழந்தைகள் என்று ஜனங்கள்லாம் வாக்குறுதி கொடுத்தது. அதனால தான் வையாக்ரபாத கோத்ராஜ சந்தனு பிரவராய ச, சந்தனுனுடைய வம்சம், சாங்கிருத்திய பிரவர சங்கிருதி கோத்திரத்தில் பிறந்தவர் வர்மா, பிராமணரானால் சர்மா, சத்திரியனானால் வர்மா. அபுத்ராஜ ததாம் ஏதத்து சலிலம் பீஷ் சலிலம், இந்த சலிலத்தை அபுத்திரரான அவருக்கு தரேன் பீஷ்மவர்மனே. கங்காபுத்திராய சாந்தாஜே சந்தனோராத்மஜ, GangaPutra கங்கை பெற்றெடுத்ததான மகன் GangaPutra, காங்கேயர்னு பேரு Bhishma. கங்கைக்கு கங்கைக்கும் சந்தனுவுக்கும் பிறந்தவர் தானே Bhishma. அவருக்கு தரேன். அபுத்ராஜ ததாமே தது சலிலம் பீஷ்மவர்மனே. இப்படி மூணு ஸ்லோகங்கள் சொல்லி Bhishma ஐ அர்க்யம் கொடுத்து பூஜிக்க வேண்டிய நினை நினைவு படுத்தி கொள்ள வேண்டியதான புண்ணியமான நாள் பீஷ்மாஷ்டமி. அவர் பெயராலேயே அமைந்ததான அஷ்டமி திதி, ரதசப்தமிக்கு மறுநாள். இந்த பீஷ்மாஷ்டமி அன்றும் Bhishma ஐ நினைவுபடுத்தி கொண்டு அவரை போல் நாம் சத்தியவாதியாக, ஜிதேந்திரியாக, நல்லவராக, வல்லவராக இருக்க இறைவனை பிரார்த்திக்க வேண்டிய நாள். அனைவரும் அதையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ராம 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 ராம.